Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு, மதுராந்தகம் தாலுக்கா, அச்சரப்பாக்கம் பேரூராட்சி, வெங்கடேசாபுரம்ன்ற ஒரு கிராமம். இது பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக எடுத்திருக்க ஒர்க் இது. கஸ்டமர் இப்போ தான் நேற்று தான் வந்து ஆர்டர் கொடுத்தாரு. நம்மகிட்ட ஸ்டாக் இருந்தது, உடனே நம்ம ரெடி பண்ணி தரோன்னு சொல்லி சொல்லிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் ஒரு சின்னதாக ஒரு காம்பவுண்ட் வாலு. ஃபுல்லாகவே வந்து சிக்ஸ் இன்ச்சில் தான் நம்ம லே பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி கண்டிஷனில் கஸ்டமர் ஆல்ரெடி பில்த்து பீம்லாம் போட்டாங்க. காலம் மட்டும் போடாமல் வச்சுருக்காங்க. காலம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல் லே பண்ணதுக்கப்புறம் பலகை அணைச்சி ஜல்லி போடுகிறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து டோட்டல் சைட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது. ஒரு சைடில் கொஞ்சம் சைஸ் கம்மியாக இருக்கும். அது மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஏரியா இது. அதில் நம்ம வந்து ஒரு எல் ஷேப்பு, ஒரு சைடு மட்டும் ஒரு பத்து அடி திரும்ப போகிறோம். அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் இன்டர்லாக்கில் தான் பண்ணுறோம். அது டோட்டல் இன்டர்லாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு கல் டோட்டலாக பிடிக்குது. இது வந்து ரெண்டே நாளில் நம்ம கஸ்டமருக்கு ஒர்க்கை ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணி தர போகிறோம். ரெண்டு நாள் ஒர்க்கு தான். ஒரு நாள் ஒர்க்கு ஒரு வீடியோன்ட்டு ரெண்டு நாள் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வந்து ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் உங்களுக்கு சூப்பராக ஒரு காம்பவுண்டு ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு காம்பவுண்டை நான் போட்டு தரேன்.
யாருது? ஆமாம் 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 ஆமாம்.
அது வந்து எப்படின்றத இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக பாருங்கள்.
கல் மேலே ஏற்றி கொடுத்தா அடிக்கிற வர போகிறாங்க.
இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து இவர் மட்டும் இல்லை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா பில்த்து பீம் போடும்போது டீப் லெவல் கட்டி லெவலாக போட மாட்றாங்க.
லோடு இறக்கும் போது. ஆ.
அது ஒரு சிலர் கரெக்டாக போடுறாங்க, ஒரு சிலர் சரியாக போட மாட்றாங்க. இதை நம்ம போய் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடுக்கும் அந்த சைடுக்கும் ரொம்ப டிஃப் டிஃப்ரெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட சொன்னால் அவர் வந்து என்ன பண்ணார்னா செங்கல் வச்சு டீப் லெவல் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம பில்த்து பீம்லேயே வந்து டீப் லெவல் கட்டி போட்டோம்னா, பலகை வச்சு போடும்போது டீப் லெவல் கட்டி போட்டோம்னா இந்த வேலை இருக்காது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செங்கல் வச்சு நம்ம லெவல் பண்ணோம். ஏதோ ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அடிக்குதுன்னா நம்ம கலவை வச்சு பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்டர்லாக்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அவர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலவை வச்சு நம்ம ஒரு ஒரு கல்லுக்குமே வந்து ஃபிட் லெவல் வச்சு அந்த கல்லுக்காக இந்த கல் ஃபிட் லெவல் வச்சு கரெக்டாக லே பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டு கல் நம்ம எந்த அளவுக்கு பார்த்து நுணுக்கமாக கரெக்டாக நம்ம வந்து லெவல் பண்ணி லே பண்ணிட்டு வரோமோ மூணு பக்கமும் பார்த்து கரெக்டாக வந்து நம்ம லே பண்ணோம். இது வந்து பேக் சைடு. நம்ம அது பேக் சைடு. நம்ம வீடு வந்து கிழக்கு பார்த்த வீடு. இது வந்து தெற்கு பார்த்த சைடு. இது தெற்கும் கிழக்கும் தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பது அடி ஐம்பது அடி நீட்டு நம்ம லே பண்ணுறோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வந்து நம்ம லே பண்ணி கொடுக்குறோம். அவ்வளோதான். இதுதான் கான்செப்ட்டு. இதிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் விட்றதுக்கு ஒரு பார்க்கிங்க்கு ஒரு ரெண்டு அடி ஹைட்டு லே பண்ணிட்டு நம்ம விட்டுடுறோம். அதுக்கு மேலே கேட்டு வருது. அது இல்லாமல் ஒரு அஞ்சடி கேட் ஒன்று வருது. அதுக்கும் நம்ம ஒரு ரெண்டு அடி லே பண்ணிவிட்டு விட்டுடுறோம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி லே பண்ணுறோன்றது.
இது மாதிரி நம்ம ஒரு ஒரு கல்லுமே வந்து ஃபிட் லெவல் வச்சு மூணு பக்கமே கரெக்டாக செக் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு இது அடிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த கல் அடுக்கும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. இது வந்து ஃபஸ்ட்டு லே பண்ணுற மேசனுக்கு சரியாக தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரைனர் பர்சனாக வச்சு பண்ணுங்கள். எங்கள்கிட்ட தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் வச்சு பண்ணுங்கள். இல்லை எங்கள் நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்னு சொன்னாலும் எங்கள்கிட்ட ஆள் எப்போவுமே வந்து நீங்கள் சொன்ன உடனே வரத்துக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்தால் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஃபுல்லாகவே லேபருக்கு ஆள் வச்சு தான் ஃபுல் பில்டிங்கும் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு கிரவுண்ட் ஏரியாவில் ஃபுல்லாக வந்து ஒரு ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அந்த மாதிரி கான்செப்டில் நல்லா ஒரு பெரிய வீ வீடு ஒன்று பண்ணியிருக்காரு. மேலேயும் அதே மாதிரி பண்ணியிருக்காரு. ஃபுல்லாகவே லேபருக்கு விட்டு தான் பண்ணியிருக்காரு. இதில் வந்து இந்த க பிரிக்ஸு லே பண்ணுறதுக்கும் அவங்க ஆளுங்களை வச்சு பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அவங்க மேசன் தான் இல்லைங்க அவங்க பண்ணட்டும், நான் வேணால் ஒரு செவுரு நானும் லே பண்ணி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரும் பாருங்கள், அடுத்தது பக்கத்தில் அவரும் லே பண்ணி அவருக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் காம்பவுண்ட் வாலை பொறுத்தவரையிலும் ஆப்ஷனே இல்லைங்க. இன்டர்லாக்கில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு காஸ்ட் ரொம்ப மிச்சமாகும். அதனால் வந்து நீங்கள் இன்டர்லாக் வந்து காம்பவுண்ட் வாலுக்கு இன்டர்லாக் சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு பணன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நம்ம எப்படி சேவ் பண்ணுறதுன்றத இது மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் நம்ம வந்து பார்த்து கற்று அது அந்த கான்செப்டில் மாறும்போது தான் நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் ஆகும். அதனால் வந்து இது மாதிரி புதுசாக வருது அதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு யோசிக்காமல் ஆல்ரெடி பண்ணவங்க உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு அவங்கள ஒரு ஐடியா கேட்டுட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்டர்லாக் வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து மணியில் வந்து இப்போ ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் காஸ்ட்டு மிச்சமாகுதுனா கூட ஒரு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டை உங்களுக்கு ஒரு அறுபதாயிரத்தில் முடிக்கணும்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய காஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த காஸ்ட்டை வந்து வேறு எதனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் செலவு பண்ணலாம். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்டர்லாக்குக்கு வாங்க. டிஸ்பிளேல உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு நிறைய இன்டர்லாக்கை பற்றி நிறைய வீடியோஸ் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கோனேரி குப்பன்ற வில்லேஜில் நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். அந்த பேஸ்மெண்ட் வீடியோ, அதுக்கப்புறம் மேலே அதுக்கு மேலே லிண்டில் வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கஸ்டமர் நிறைய ரெஸ்பான்ஸு, அதை வச்சு நிறைய லீடு வந்து கஸ்டமர் ஆர்டரும் புக்கிங்கும் ஆகிருக்கு. அடுத்தது சென்னையில் ஒரு வீடு பண்ண போகிறோம், வில்லிவாக்கத்தில். அது மாதிரி அடுத்தடுத்து வீடு வீடு பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோஸ் போடுறோம், பாருங்கள். ரொம்ப லாங்காக இருக்கிறது ஒரு சிலது வீடியோ எடுக்க முடியாத போட முடியாது. உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து புதுசான ஒரு கான்செப்டில் ஒரு வீ வீடோ இல்லை ஒரு காம்பவுண்டோ அளவில் ஒரு ஷெட்டோ இருக்கோ எது வந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நான் வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒரு எழுபதுக்கு நாற்பது ஒரு ஷெட் ஒர்க் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். ஒரு குடோனு, இந்த மெஸ்ஸெலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற குடோன் அது. அது வந்து இப்போ அந்த ஸ்டார்டிங் பேஸ்மெண்ட் வரலும் போயிருக்கு. அது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது அந்த வீடியோவும் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு அது கமர்ஷியல் பில்டிங் பண்ணுறதுக்கு அந்த கான்செப்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து நம்ம இன்டர்லாக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ காம்பவுண்ட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமரு, சார் எட்டு அடிக்கு ஒரு பில்லர் போடணுமா, இல்லை பத்து அடிக்கு ஒரு பில்லர் போடணுமா, இல்லை நம்ம இன்டர்லாக்கில் போகிறதுனால பாஞ்சு அடிக்கு ஒன்று போட்டுக்கலாமா, அது மாதிரி கஸ்டமர் கேட்குறீங்க. நம்ம விருப்பம் தாங்க. இப்போ நார்மலாக வந்து எட்டு அடிக்கு பத்து அடிக்கு ஒன்று போடுறாங்கன்னா நீங்கள் இன்டர்லாக்குன்னும் போது பாஞ்சு அடிக்கு ஒன்று கூட போடலாம். பட் ஆனால் பன்னெண்டு அடிக்கு ஒன்று, அது ஆவரேஜாக பன்னெண்டு அடிக்கு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ இந்த கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணு அடிக்கு ஒன்று அது மாதிரி போட்டிருக்காரு. அதாவது நம்ம வந்து ஒரு ஐம்பது அடி இருக்குன்னா அந்த ஐம்பது அடியில் ஒரு ஆறு காலம் வருது இல்லை அஞ்சு காலம் வருதுன்னா அதை எப்படி கால்குலேஷன் பண்ணி பிரித்து போடலான்ட்டு அது மாதிரி பிளான் பண்ணிங்க. நீ ஏன்னா இப்போ ஒரு ஒரு துறை வந்து நீங்கள் ஒரு எட்டு அடி போட்டு மீதி துறைலாம் பதிமூணு அடி போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு தான். எல்லா துறையுமே வந்து ஒரே அளவு வரா மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணி இருக்கிறத பிரித்து போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்பவுண்ட் வால்னும் போது சிக்ஸ் இன்ச்லேயே போகலாம், நைன் இன்ச்சு தேவையில்ல. யாருன்னா ஒருத்தர் ரேர் கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு ஓகே நைன் இன்ச்சு தான் எனக்கு வேணுன்றவங்களுக்கு நைன் இன்ச்சு பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் பட்ஜெட்டில் பண்ணணும், நல்லா நல்லா இருக்கணும் ஓகேனா நீங்கள் ஆறு இன்ச்சே போட்டுங்க. ஆறு இன்ச்சு நம்ம காம்பவுண்ட் வாலுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து பிரிக்ஸும் வந்து பார்க்கறதுக்கு எ எட்ஜு கிட்ஜு எதுவுமே உடஞ்சிருக்காது. உங்களுக்கு பிரிக்ஸும் பார்க்கறதுக்கு ஷைனிங்காக இருக்கும், க கல்லோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் சிக்ஸ் இன்ச்சே வந்து உங்களுக்கு போதுமானது. நீங்கள் குவாலிட்டி குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து எதுவுமே நீங்கள் வந்து பிரச்சனை இருக்காது. நம்ம வந்து டென் டேஸ் வந்து வாட்டர் க்யூரிங் பண்ணிட்டு தான் வெளியே வந்து ஃபைவ் டேஸ் வந்து காய வச்சு அதுக்கப்புறம் லோடிங் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களுக்கு குவாலிட்டியில் நல்லா நம்ம குவாலிட்டி நல்லா கொடுப்போம். நம்மளுக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு யாருன்னா நீங்கள் இன்டர்லாக்கில் காம்பவுண்ட் வால் வீடு எதனா பண்ணணுன்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நீங்கள் எந்த ஏரியா வந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்போர்ட்டு உங்களுக்கு பண்ணித்தரேன். பட் அப்படி இல்லைன்னா நீங்கள் டிரான்ஸ்போர்ட் நீங்கள் ஏற்றுங்க. ரொம்ப லாங்காக இருந்தால் நான் உங்களுக்கு பிரிக்ஸு கொடுத்துட்டு ஆள் அமுச்சு விட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பில்டிங் பண்ணி கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டுருக்கோம் இன்டர்லாக்கை பற்றி. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you நண்பர்களே. இதோட கண்டினியூஸ் அடுத்த வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். Thank you நண்பர்களே, பாய்.